பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல பார்த்தை வாழ்வு தருவது கல்லூயா ஆண்டவர் பார்த்தை வல்லமை தருவது கல்லூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது கல்யா செவிகள் திரக்கட்டு பார்த்தை இதயம் ஒன்று ஒன்றுயோவன் நான்கு பத்து நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல மாறாக அவர் நம்மீது அன்பு கொண்டு தம் மகனை தம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார் என்பதில்தான் அன்பின் தன்மை விளங்குகிறது அன்பு அன்பு செய்யப்படுவதில் நிறைவு அடைகிறது அன்புக்கு உருவம் கிடையாது ஆனால் அதற்கு பலவிதமான தன்மைகள் உண்டு புரிதல் விட்டு கொடுத்தல் என போன்ற பண்புகளோடு தியாகம் என்ற உயர்பண்பே அன்பின் முகம் தம்மிடமிருந்து கொடுப்பது தர்மம் அல்லது அன்பின் பரிசு எனலாம் ஆனால் தன்னையே தன்னுடையதையே தருவது அன்பின் உச்சகட்டம் கடவுள் தம் மகனை தந்தார் தரணி மீட்பு பெற்றது அன்பு உணர்வுகளை உணர்ச்சிகளை கடந்த ஒன்று அன்பு வெறும் உறவு மட்டுமல்ல அது உள்ளம் சார்ந்தது அன்பின் தன்மை நீர்த்து போனதால்தான் மனித அன்பு சுயநலத்தில் முடங்கிவிட்டது மற்றவரிடம் கொள்ளும் அன்பு நேர்மையானதாய் உண்மையானதாய் இருக்குமானால் குற்றங்கள் சமூகத்தில் இல்லாது போகும் அன்பு செய்வதும் ஆன்மீகம் சார்ந்த செயல் நாமஜபம் இயேசுவே உம்மிடமிருந்து பெற்ற அன்பை பகிர்ந்து வாழ வரம் தாரும் இயேசுவே உம்மிடமிருந்து பெற்ற அன்பை பகிர்ந்து வாழ வரம் தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவழப்படியே வழி எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை நாளயம் இணைந்திடுவோம் நம் இதயங்கள் பலி எனக் கலந்திடுவோம் இறைவனின் நாளயம் இணைந்திடுவோம் நம்மித எங்கள் பலி எனக் கலந்திடுவோம் யாக நிகழ்வினிலே தன்னை தந்திடவே மனிதம் வளர்த்திடவே இறை மாண்பினை உணர்ந்திடவே வாடுவோம் இறைவனின் நாரயம் இணைந்திடுவோம் நம் இதயங்கள் பலி என கலந்திடுவோம் இறைவனின் நாரயம் இணைந்திடுவோம் நம்ம இதயங்கள் என கலந்திடுவோம் அருளை கண்டிட ஆலயம் அருள் தருமே அவனி மாண்டரும் அமைதி பூக்களாய் மலர்ந்திடும் நாள் வருமே அங்கு உள்ளங்கள் அருளை கண்டிட ஆலயம் அருள் தருமே அவனி மாந்தரும் அமைதி பூக்களாய் மலர்ந்திடும் நாள் வருமே இங்கு மனித நேயமும் நீதி நேர்மையும் வாழ்ந்திட உழைத்திடுவோம் இங்கு மனிதனேயமும் நீதி நேர்மையும் வாழ்ந்திட உழைத்து நாளயம் இணைந்திடுவோம் நம் மிதயங்கள் பலி கலந்திடுவோம் இறைவனின் நாளயம் இணைந்திடுவோம் நம் மிதயங்கள் பலி கலந்திடுவோம் வாழ்வின் நெறியில் இரையாட்சியின் கனவினிலே பாதை காட்டிட பயணம் தொடர்ந்திட பகிர்வினை விதைத்திடுவோம் வார்த்தை வடிவிலே வாழ்வின் நெறியில் இறையாட்சியின் கனவினிலே காட்டிட பயணம் தொடர்ந்திட இங்கு சமத்துவ நோக்கிலே சங்கமமாகிட வாருங்கள் வழிபடுவோ இங்கு சமத்துவ நோக்கிலே சங்கமமாகிட வாருங்கள் வழிபடுவோம் வாழ்க்கையை வீதியில் வாடிவோம் இறைவனின் நாளயம் இணைந்திடுவோம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம் இறைவனின் நாளயம் இணைந்திடுவோம் இதயங்கள் பலியென கலந்திடுவோம் யாக நிகழினிலே தந்தை தந்திடவே மனிதம் பழத்திடவே இறைமான் வினை உணர்ந்திடவே வாருங்கள் வாருங்கள் வாதிடரே இறை வாழ்க்கையை வீதியில் வினைத்திடுவோம் வாருங்கள் வாருங்கள் மாதிடரே இறை வாழ்க்கையை வீதியில் வாழ்வோம் இறைவனின் நாளையும் இணைந்திடுவோம் நம் இதங்கள் பலியென கலந்திடுவோம் பனி நாளயம் இணங்கிடுவோம் நம் எங்கள் பலி என கரண்டிடுவோம் மது திருவளம் என்லகில் நிறைவேறுவது போலுலகிலும் நிறைவேறுகள் எங்கள் லஞ்சாட உணவை எங்களுக்கு தாழ் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பொங்கள்